ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க, எரிச்சலாக இருப்பாங்க, சேர்ந்து வாழக்கூடிய அம்சம் இல்லை. இன்னொரு கலஸ்திரம் அதே கொஞ்சம் வலுவாக இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தருக்கு கண்டம் ஏற்படுகிற வாய்ப்பு. இப்போ தோஷங்களில் பொதுவாகவே நம்ம என்ன பண்ணிட்டோம், திருமண பொருத்தம் பார்க்கும்போது ராகு கேது இருக்கா, செவ்வாய் இருக்கா, இதில் 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம், எப்படி தோஷம் அப்படின்னு கேட்பாங்க. கலஸ்தர தோஷத்தில் இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இன்றைக்கி சின்ன எவ்வளோ கிராண்டாக பண்ணுறாங்க, ப்ரீ வெட்டிங் வைக்கிறீங்க, ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணுறீங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களையும் ஜோதிட தகவல்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் சுபம் விஜயகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு திருவருள் டிவிக்கு நீங்க வந்து.
ஆமாம்
ஸோ ஒருவருடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நல்ல விஷயங்களும் இருக்கும், பாதிப்பு தரக்கூடிய விஷயங்களும் இருக்கும்.
ஆமாம்.
அந்த வகையில தோஷங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான தோஷங்கள் ஜாதக அமைப்புல இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பயப்படக்கூடிய தோஷம் அப்படின்னா இந்த களத்திர தோஷம் அப்படின்றது தான். களத்திர தோஷம் அப்படின்னா என்ன, அதற்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா தோஷம் போறதுக்கு?
நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் கலஸ்தர தோஷம் பற்றி இந்த திருவருள் சேனல் நேயர்களுக்கு ஃபஸ்ட்டு விளக்கிறோம். ஏன்னா தோஷங்களில் இன்றைய ரொம்ப ரொம்ப பாதிக்கிறது கலஸ்தர தோஷம்தான். கணவன் மனைவி அந்யூன்யங்கள் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எல்லாரும் 6ஆம் அதிபதியை வலுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ 7ஆம் அதிபதி வீக் ஆகுது அந்த கான்செப்ட். கலஸ்தர தோஷம் அப்படின்னா 7ஆம் அதிபதிக்கு தூய, அதாவது ராகு கேது சனி செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் இல்லை 7ஆம் வீட்டில் பாதிப்பு அடையக்கூடிய அம்சங்கள் ஒன்று திதிசூன்யமாக இருக்கலாம், பாதக சம்பந்தப்படும் போது வருகின்ற கலஸ்தரத்துக்கு தோஷம் ஏற்படும். இந்த தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பிரிவு ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு ஒரு வகை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க, எரிச்சலாக இருப்பாங்க, சேர்ந்து வாழக்கூடிய அம்சம் இல்லை. இது குழந்தை பிறப்புக்கு தாமதப்படுத்திடும். இன்னொரு கலஸ்தரம் அதே கொஞ்சம் வலுவாக இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தருக்கு கண்டம் ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த தோஷங்கள் ஒவ்வொரு வகையிலையும் தோஷங்கள் கொடுத்துக்கிட்டே வருது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதியோட ராகு கேது தொடர்பு ஏற்பட்டால் இது கலஸ்தர தோஷங்கள். இதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்து பண்ணிட்டு பண்ணணும். அதே மாதிரி இந்த தோஷங்கள் பரிகாரம் பண்ணாமல் பண்ணால் மிகுந்த பாதிப்பு கொடுக்கும். இப்போ 7ல் சனி சந்திரன் இது புனர்பூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த தோஷம் ஏற்பட்டு விட்டால் அது இன்னும் கொடுமையாக இருக்கும். அப்போ இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை ஒரு இயற்கை நீதி என்னென்னா கணவன் மனைவி இணைந்து அடுத்த சந்ததிகள் வாழ்க்கை வாழ்வது, இதை தடை செய்யும்போது தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ இந்த கலஸ்தர தோஷங்கள் கொடிய தோஷமாக இருக்கிறது. மன பிரச்சனை, மனசு சம்பந்தப்பட்டது, இறுக்கம், பிரிவு, ஒரு சிலருக்கு கண்டங்கள், இறப்புகள் வரைக்கும் தோஷங்கள் கொண்டு போய் கொண்டே இருக்கின்றன.
இப்ப தோஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம திருமணம் பார்க்க, அதாவது திருமண பொருத்தம் பார்ப்போம்.
ஆமாம்.
பார்க்கும்போதே அந்த தோஷத்தை கண்டுபிடிச்சிடலாமா? ஏன்னா ஒரு சில ஜாதகத்துக்கு தோஷம் அப்படின்றது திடீர்னு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம். ஆமாம்.
இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆமாம். இப்போ தோஷங்களில் பொதுவாகவே நம்ம என்ன பண்ணிட்டோம், திருமண பொருத்தம் பார்க்கும்போது ராகு கேது இருக்கா, செவ்வாய் இருக்கா, இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம், எப்படி தோஷம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 29 வயசாக இருக்கும், திருமணம் ஆயிருக்காது. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா 36 வயசாக இருக்கும். அப்போ 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருந்து ஏங்க ஆகலைன்னு கேட்டால் பதில் இல்லை. பொதுவாக 7ஆம் அதிபதிக்கு ராகு கேது தொடர்போ மாந்தி தொடர்போ சனி செவ்வாய் தொடர்போ ஏற்பட்டாலும் பாதகத்தை கொடுக்கின்றன. இப்போ 7ல் ஒருத்தவங்க சுக்கிரன், அது பேர் காரகோ பாவனாஸ்தி.
ம்.
அது சுக்கிரன் ஆட்சியோ உச்சமாக பண்ணுறால் கேந்திராதிபதி தோஷம், அந்த சுக்கர புத்தி சுக்கிரந்தத்தில் கொடுமையை பண்ணிடும். அப்போ நம்ம நல்லவர் நினைக்கிறது தோஷமாக வந்து இருக்கிறது. இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது 10 பொருத்தத்தை பார்த்துட்டு பண்ணுற ஜாதகத்தில் பிரச்சனை வருதுங்க.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா 10 பொருத்தம் 10, நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா 10க்கு 10 நாள் வேணான்னு சொல்லுவோம். அது ஏன் 10க்கு 10 இருக்கு வேணாங்கிறீங்க அப்படிம்பாங்க. அப்போ சூட்சமங்கிறது தான் கணவன்
10க்கு 10 இருந்தா நல்லது தானே சார், இல்லைங்களா?
10க்கு 10ங்கிறது அது ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி. 10க்கு 10 நட்சத்திரம், அது நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம் இருக்குது. தசாபுத்தி பார்க்கணும், கிரக ரீதியாக பார்க்கணும். 7ஆம் அதிபதி இந்த ஆணோட 7ஆம் அதிபதி அந்த இதில் எப்படி இருக்குது, கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் இருக்கா, தாம்பத்திய சுகங்கள் இருக்கா, வசியம் இருக்கா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேலை பளு ஜாஸ்தி. இப்போ கணவன் மனைவி இந்த வசியங்கள் இருக்கணும். இந்த வசியங்கள் இருக்கா, இதுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டா. இன்றைக்கி ஆணுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா இந்த விரைப்புத்தன்மை, அதுவும் வீரியஸ்தானம் பாதிக்குதுன்னு வர்றாங்க. ஏன்னா இன்றைக்கி வாகனங்கள் பைக்கு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நிறைய கம்ப்ளைண்ட், இதில் அணுக்கள் மொர்டாலிட்டி பிரச்சனை, பெண்களுக்கு பிசிஓடி, அப்போ ஐவிஎஃப் சம்மந்தப்பட்டது வரைக்கும் வந்து நிற்கிது. அப்போ ஜாதக ரீதியாக யாரோ ஒருத்தருக்காக வலுவாக இருக்கணுமே.
ம்.
இன்றைக்கி பொருளாதார ரீதியாக பார்த்து போடுறதுனால இது பிரச்சனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த கோயில்களை கொடுக்கணும். தகுந்த கோயிலை கொடுத்தா நிச்சயமாக நிவர்த்தி உண்டு. இப்போ சுக்கிரன் உங்களுக்கு கொடுமை செய்யக்கூடிய சூழ்நிலை வரார். ஸ்ரீரங்கமோ மகாலட்சுமி சம்மந்தப்பட்டதோ கனகதாரா சோத்திரங்களோ இல்லை சுமங்கலியை அழைத்து அந்த பூஜை பண்ணி வஸ்திர தானங்கள் கொடுக்கறது, நவராத்திரி பக்கம் பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணி தான் ஆகணும். ஒரு சிலருக்கு மாங்கல்யம் 7 செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு 8க்கு சம்மந்தப்பட்டுரும், அதுவும் கலஸ்திரத்துக்கு தோஷம்னு உறுதி பண்ணிடும். அப்போ என்ன பண்ணுவான், தாலி தோஷம் அப்படின்னு வந்துடுச்சு. அப்போ இவங்க ஆண்களாக இருந்தால் வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி பரிகாரம் செய்வது, பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு வாழை மரத்துக்கு, ஆனால் இவங்க கட்டிக்கிற மாதிரி.
ம்.
அப்போ இவங்க ஒரு தாலி வெள்ளிலையோ இல்லை மஞ்சள்லையோ வாய்ப்பு இருந்தால் அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு அம்பாள் கோயிலில் அந்த எந்த கிரகம், இப்போ பெருமாள் புதன் சம்மந்தப்பட்ட பெருமாள் கோயிலையோ வேண்டுதல் போட்டு சாத்திட்டு ஃபஸ்ட்டு எங்கள் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் திருமணத்துக்கு வரணும்.
ம்.
இந்த மாதிரி தோஷமுள்ள ஜாதகத்துக்கு ஃபஸ்ட்டு நிவர்த்தியாக இருப்பது திருமண நாள்.
திருமண நாள் இருக்கு இல்லையா, இப்போ குழந்தை பிறந்து இப்படி ஜாதகம் உருவாகுது.
ஆமா.
கணவன் மனைவி கல்யாணம் பண்ண தாலி கட்டின நேரத்தை ஜாதகம் போட்டு பாருங்கள், அன்றைக்கே சொல்லிடலாம், இந்த இதில் சொத்து வாங்குவாங்க, இந்த குழந்தை பிறக்கும், இது இருக்குது இல்லை, நிறைய பேர்த்துக்கு சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இந்த மாதிரி அதாவது ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்க முடியும். 10 பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா அது பத்தாத பொருத்தம். கட்டங்கள் பார்க்கணும். இது தசாபுத்திகள் எப்போ வேலை செய்யணும்னு இருக்குது. 7ல் சுக்கிரன் இருந்து அப்போ கேந்திராதிபதி தோஷமாக வேலை செய்யும்போது சுக்கிர புத்தி அப்போ கணவன் விபத்தை சொல்லுவாங்க, சுக்கிர தசை நல்லாவே இல்லை அப்படிம்பாங்க. இப்போ இவ்வளோ டீட்டெயில் பார்க்கணும். கலஸ்தரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் கொடுத்தே ஆக வேண்டிய காலகட்டம்.
இப்போ நீங்க வந்து திருமண தடை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
திருமணம் வந்து இரு திருமணம் ஆகிறதுக்கும் இந்த தோஷத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாக. இப்போ கேட்டிங்க இல்லையா, ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் பாதிப்பு ஏற்படும்னு விதி. 7ஆம் அதிபதிக்கு 6 சம்மந்தப்பட்டு பகை கிரகங்கள் சம்மந்தப்படும் பொழுது முதல் திருமணம் இல்லைன்னு வந்துடும். அப்போ நம்ம அதுக்கு பரிகாரங்கள் செய்து பண்ணணும். இது ஒரு சிலர் பரிகாரம் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை ஆனதுக்கப்புறம் வந்து நிற்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 7ல் சுக்கிரன் இருக்குது, 7க்கு அடுத்த வீட்டில் கேது பகவான் இருக்குது. இப்போ ஆணுக்கு சுக்கிரன் முக்கியம், 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் ஆணுக்கு முக்கியம், பெண்ணுக்கு 7ஆம் அதிபதியும் செவ்வாயும் முக்கியம்.
ம்.
அப்போ இந்த காம்பினேஷனில் பார்க்கும் பொழுது கரெக்டாக கலச தோஷங்கள் இருக்கா, அப்போ அந்த பரிகாரம் செய்து. இதில் திருமண ஒரு சிலர் ஜாதகத்தில் 7ல் சந்திரன் சனி ஒரு ஆண் ஜாதகத்தில் பாதகாதி சம்மந்தப்படுதுன்னு வச்சுங்களேன், அவன் ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லுவோம், கல்யாணமாகி டைவர்ஸ் ஆன வரனை தான் கட்ட முடியும்னு சொல்லுவோம். இதை ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
எப்போ நாங்கள் 27 28லேயே சொல்லிடுவோம், 34 வயசில் திருப்பி அதுக்கு அப்படி தான் கல்யாணம் பண்ணுவார். இது பலது பார்த்துருக்கோம். ஒரு சிலருக்கு சொந்த இதில் போட முடியாது, ஏன்னா உறவை மாற்றி பண்ணணும்னு வந்துடும். அது அந்த மனப்பக்குவம் இருக்காது. ஆனால் ஜாதகங்கள் வலிமையானது, அது செஞ்சுதாகணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் டைவர்ஸ்ன்னு இருந்துட்டால் அதுக்கு பரிகாரம் செய்து விட்டு தான் பண்ணணும். இந்த கலஸ்தர் தோஷத்தில் இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இன்றைக்கி சின்ன எவ்வளோ கிராண்டாக பண்ணுறாங்க, ப்ரீ வெட்டிங் வைக்கிறீங்க, ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் கல்யாண நாள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்பாங்க. இப்போ ஒரு சிலர் பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னைக்கு போடும்பொழுது லக்னத்தில் ராகுவோ மாந்தியோ வரும்போது எப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் போடுறது?
ம்.
பிரம்ம முகூர்த்தம் நல்ல நேரம். ஆனால் 7ஆம் இடம் 8ஆம் இடம் அங்கே சுத்தம் வரல, அங்கே சந்திரனோ அந்த லக்னமோ மறையுது. அப்போ அதையும் பார்க்கணும். இப்போ கலஸ்தர தோஷங்கள் கொடுமையான தோஷத்தில் இது இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண் இருவரும் இணைந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது.
ம். களத்திர தோஷம் வந்து நீங்க முடியுமா? இல்ல களத்திர தோஷம் நீங்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா அந்த பாதிப்புகள்ல இருந்து நம்மள நம்மளே தற்காத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இப்போ கலஸ்தர தோஷங்கள் முற்றுமையாக நீக்க முடியாது, ஆனால் அதை குறைக்கலாம். இப்போ அதுக்கு தான் பரிகாரங்கள் உண்டு, கோயில் வழிபாடுகள். இப்போ 7ல் சுக்கிரன் வந்தது சொன்னேன், இந்த மாதிரி ஸ்ரீரங்கம் வழிபாடுகள் பண்ணலாம். இதே ராகுகேது வந்தால் காளகஸ்தி.
ம்.
அந்த இந்த ராகுகேது பரிகாரம் அங்கே நுட்பம் இருக்குது. காளகஸ்தினா காற்று வீடாக இருந்தால் காளகஸ்தி, இதே நீர் வீடாக இருந்தால் நீர் உள்ள ஸ்தலத்தில் கொடுக்கணும். இப்போ இதே நீர் ராகு கேது நீர் வீட்டில் இருந்தால் நம்ம கொடுமுடி கொடுப்போம். இதே இது திருப்பாம்பரம் கொடுக்கலாம். இது மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் அம்சம். பொதுவாக ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க, திருமணஞ்சேரி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரி, திருமணஞ்சேரி எல்லாத்துக்கும் செட் ஆகாது. இப்போ இதே இது 7 சனி செவ்வாய் வந்தால் சனி செவ்வாய் வந்து ஸ்ரீவாஞ்சியம் கொடுக்கலாம். ஏன்னா சனிங்கிறது யமனை குறிக்கும், யமனோட அம்சத்தை குறிக்கும். அது திருமணத்துக்கு வந்தால் இறப்பு ஏற்பட்டுருமோன்னு பயம் வந்தால் ஸ்ரீவாஞ்சியம், அங்கே தான் யமனை கும்பிடுறது. இல்லை சித்திரகுப்தர்கள் வழிபாடு. இது 7ல் கேது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 7ல் கேது இருந்து 6 8 சம்மந்தப்படும் பொழுது பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போய் நின்றுருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க சித்திரகுப்தர் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தெளிவாக பண்ணிட்டு தான் போகணும். அப்போ எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு பரிகாரங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதை ஒத்துக்கிற மனப்பக்குவம் ஃபஸ்ட்டு வேணும். ஒரு சிலது பரிகாரம் இல்லை அப்படின்னு ஒன்று. அது என்னென்னா இவருக்கு திருமணம் இப்படித்தான் இருக்கும்னு விதி, அது மாற்றக்கூடிய அளவில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாற்ற முடியாதுன்னு ஒன்று அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது திருமண அமைப்புகள். ஆக பரிகாரத்தின் மூலம் அனைத்தையும் பண்ண முடிய காலகட்டம் உண்டு.
நிச்சயமா. களத்திர தோஷம் அப்படின்னா என்ன, அதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், களத்திர தோஷம் இப்போ எவ்வளோ வீரியமா இருக்கு அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.